26 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அழகான அட்டகாசமான இந்த மாதிரி லுக்கில் உங்களுக்கு வசந்தான் கோவில் இருந்து கரெக்டா 5 நிமிஷங்க, கோதிஜன் காலேஜ் இருந்து 3 நிமிஷங்க, ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு மெட்ரோலாம் ரொம்ப பக்கத்துல இருக்குதுங்க. இந்த வீடு பாருங்க, எவ்வளவு கிளாஸியா பிரீமியமா எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. நைட்ல வெளியில நீங்க லைட்டு போட்டீங்கன்னாக்கா சூப்பரா இருக்கு. இங்க அழகா உட்காந்து பேசலாம், சிட் அவுட் ஏரியா மாதிரி. இங்க நீங்க மரங்கள் வச்சுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஹாய் மக்களே, இப்போ நான் இருக்கிறது வசந்த் அண்ட் கோ ரெட்ஹில்ஸுங்க. ரைட்ல போனாக்கா பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பக்கத்துல. இப்போ நம்ம வந்து லெப்ட்ல போய் இப்போ ஒரு 26 லேக்ஸ்க்கு ஒரு சூப்பரான அழகான வீடு பார்க்க போறோம். சுத்திய வீடுகளுக்கு மத்தியில இங்க ரொம்ப பக்கத்துலயே உங்களுக்கு மெட்ரோ இருக்கும். ரெட்ஹில்ஸ்ல மெட்ரோ, அதாவது ஆல்ரெடி நம்ம ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் வருதுன்னு சொன்னா வந்துருச்சு. பாதாளத்துல மெட்ரோ வருதுன்னு சொன்னாங்க, வேலை நடந்துட்டு நீங்க கண் கூட பாக்குறீங்க, பயங்கரம் பூம் ஆயிருச்சு. அதை தாண்டி ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வந்தோம்னாக்கா இப்போ நம்ம ரெட்ஹில்ஸ்ல இருக்கோம். இதை தாண்டினா தான் Revathi store, Rela hospital, Venkateswara multi speciality hospital இருக்குது, கோபிஜன் காலேஜ். அதை தாண்டி அப்படியே போனோம்னாக்கா 26 லேக்ஸ் இங்க வீடு ஆரம்பம். வாங்க போய் பார்க்கலாம். ரைட்ல கட் பண்ண போறோம். நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணா ரிங் ரோடு, ரிஜிஸ்டர் ஆபீஸ். இப்போ நான் இருக்கிறது கோதிஜன் காலேஜ். இங்க இருந்து கரெக்டா 3 நிமிஷம். நம்ம சைடுக்கு போறதுக்கு முன்னாடி பாருங்க, இங்க ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் இருக்குது, ஸ்கூல்லாம் இருக்குது. எப்பவுமே பரபரன்னு இருக்கக்கூடிய பகுதி தாங்க. 3000 ரூபாய்க்கு மேல வித்துட்டு இருக்காங்க. நம்ம சைட்ல ரொம்ப கம்மி, 1000 ரூபாய்க்கு மேல உங்களுக்கு லாபம். வீடு 26 லட்சம் ரூபாய்க்கு சூப்பரா இருக்குது. வாங்கினா நிச்சயமா உங்களுக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் லாபம் அந்த வீட்டுல இருக்கு. சார், நம்ம சைட்ல இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பிரீமியம் வீடு. இந்த லுக்கு அதனுடைய எலிவேஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க பாருங்க. அது ஒரு வீடு, இது ஒரு வீடு. அங்க பாருங்க, லொகேஷன் பாருங்க, கிளாஸியா இருக்கும். நீங்க வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா பிடிக்குங்க. வந்துட்டீங்கன்னாக்கா சூப்பரா இருக்கும். இங்கிட்டும் அக்சஸ் இருக்குது ஈஸியா, அந்த பக்கம் அக்சஸ் இருக்கு. 26 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அழகான அட்டகாசமான இந்த மாதிரி லுக்கில் உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா 1 BHK வீடு. நம்ம வீடு இருக்கக்கூடியது வசந்தான் கோவில் இருந்து கரெக்டா 5 நிமிஷங்க, கோதிஜன் காலேஜ் இருந்து 3 நிமிஷங்க, ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு மெட்ரோலாம் ரொம்ப பக்கத்துல இருக்குதுங்க. அதாவது நாங்க பார்த்த ஏரியா இந்த மாதிரி கிடையாது, பயங்கரமா டெவலப் ஆயிருச்சு. இன்னும் பயங்கரமா டெவலப் ஆகும். நாங்க சொல்லக்கூடிய வாக்குகளை நம்புங்க. இது பூரா நிறைய நம்ம வீடுகள் கட்டணுவாங்க பாருங்க. இப்ப நீங்க இந்த பாக்குறது வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிருச்சு. இது கொஞ்சம் ஹை பட்ஜெட். நம்ம கட்டிட்டு இருக்க 26 லட்சம் ரூபாய்க்கு வீடு இருக்கு. அங்கேயும் நான் அதையும் காட்டுறேன், நீங்க பாருங்க. இங்க பாருங்க, நம்ம கோயில் இருக்கு பாருங்க, வராகி அம்மன் கோயில். நம்ம சைட்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் நேரா தெரியுது பாருங்க, நிறைய வீடுகள் தெரியுது பாருங்க. சூப்பரான லொகேஷன்ல 1 BHK வீடா இருந்தாலும் 26 லட்சம் ரூபாய்க்கு மெட்ரோ சென்னை சிட்டிக்குள்ள யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. நாங்க கொடுக்குறோங்க 26 லட்சம் ரூபாய்க்கு வீடுங்க. 1 BHK வீடு, லோனும் சப்போர்ட் பண்றோம். இது ஒரு சவாலாவே நினைச்சு பண்ணோம். 26 லட்சம் ரூபாய்க்கு வித்தோம்னா எங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சோம்? அவ்வளவு முதல்ல போட்டு நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீங்க வாங்கணும். அதாவது மக்களுடைய தேவைகள் இருக்குது, அது நீட்ஸ் இருக்குது, அதுக்கு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும், அதான் நோக்கம். ஸோ 36 லட்ச ரூபாய் இருக்குது. நிறைய பிளாட் இருக்குது, நிறைய புக்கிங் ஆயிடுச்சு. இதுல ஆல்மோஸ்ட் வெறும் நம்ம 50 பிளாட் மட்டும் தான் இருக்கு. 120 பிளாட்ல ஸ்டார்ட் பண்ணோம். பிளாட் மேல 1999 உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு வீட்டுக்கு வந்து நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். 26 லட்சம் ரூபாய்க்கு லோனுக்கு நீங்க எலிஜிபிள்னாக்கா அதுக்கும் நாங்க போட்டு தர்றோம். நம்ம சைட்ல இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோயிலுங்க ரொம்ப ஃபேமஸானது. இது வந்து ஒரு பக்தர், அவங்களுடைய பக்தர் கட்டினது. கனவுல வந்து வராகி அம்மன் சொன்னாங்க அப்படின்னு. ஸோ 26 லேக்ஸ் வீடுக்கு வந்து அங்க இருக்குது. இங்க பாருங்க எவ்வளவு வீடு கட்டிட்டு இருக்கிறோம். அது ஒரு வீடு குடி வர போறாங்க. நிறைய வீடுகள் வருது, நிறைய மக்கள் வாங்கி போட்டிருக்காங்க. இந்த ஏரியால வந்து 2800 ரூபா 3000 ரூபா போகுது. 1000 ரூபாய் கம்மியா கொடுக்குறோம் இடமே. வீடும் 26 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னும் அதிகமா பட்ஜெட்ல இருக்குது. நம்ம சைட்ல இருக்கக்கூடிய வீடு கட்டிட்டு இருக்காங்க, கஸ்டமர் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடு 26 லட்சம் ரூபாய் வீடு இதே எலிவேஷன் தான் வரும். இப்போ அந்த வீட்டை நான் போறேன், அந்த கட்டிட்டு இருக்கிறோம், அதே லைவா உங்களுக்கு காட்டுவேன் நான். லைவ் ப்ரூஃப் எவ்வளவு ஒர்த்தா கட்டுறோம் அப்படிங்கிறது நீங்க வந்து பார்த்தாலும் தெரியும். நீங்க சொல்லணும்னு அவசியம் கூட கிடையாது. நீங்க கட்ட கட்ட வந்து பாருங்க, எல்லாமே போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே தரமானது. இருக்கக்கூடிய லொகேஷன் நல்லா டெவலப் ஆயிருங்க. அங்க பாருங்க, அந்த கட்டிட்டு இருக்க வீடு காட்டின பாருங்க. இது எது காட்டுறேன்னாக்க, இது அண்ணன் தம்பி 2 பேர் வாங்கினாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் அங்க வாங்கினாங்க ஒருத்தங்க, செல்வம் அப்படிங்கிற அவருடைய மச்சானுக்கு. எல்லாமே இப்படிதான் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரணத்தை தாண்டி இடம் வாங்குறாங்க. வாங்கி மக்களுக்காண்டி, மகளுக்காண்டி, பிள்ளைகளுக்காண்டி வாங்கி போடுறாங்க. நீங்களும் வாங்கி போடுங்க. நீங்க 3000 ரூபாய் விற்கிறதா நான் 2000 ரூபாய்க்கு 1999 கொடுக்குறேன். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயா பண்ணி தர்றேன். நம்ம கட்டக்கூடிய அந்த வீடு அதையும் லைவா பாத்துருங்க. மெட்ரோ வரப்போகுதுங்க. ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு வருது வருதுன்னு சொன்னோம், அப்பெல்லாம் யாரும் நம்பல. அதுவே இப்போ வந்து பயங்கரமா இருக்கு. சென்னை சவுத் வரைக்கும் போகுது, இங்கிருந்து பஸ் போகுது. அது இல்லாம மெட்ரோ வரப்போகுதுங்க. ஆல்மோஸ்ட் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. ரெட்ஹில்ஸ்லயும் மெட்ரோ வரப்போகுது, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அங்க இருந்து நமக்கு ரொம்ப பக்கம் நம்ம சைட்டு. இங்க பாருங்க, பிளாக் டாப் ரோட்லாம் போட்டு சூப்பரா பண்ணிருக்கிறோம். அங்க பாருங்க வீடுகள், இங்க எல்லாம் மக்கள்லாம் குடியேற தயாரா இருக்காங்க. பாருங்க வீடு தெரியுதா? நேரா போனா உங்களுக்கு மசூதி, கோயில், சர்ச் எல்லாமே இருக்குது. மெயின் ரோடு கனெக்டிவிட்டி, சேர் ஆட்டோ எல்லாமே ஈஸியா அக்சஸ் பண்ணிடலாம். காம்பவுண்ட் ப்ராஜெக்ட் அந்த வீட்டை நான் போலாம் வாங்க. ஸோ இப்போ பாருங்க, இப்போ இந்த வீடு இல்லை, இந்த 26 லட்ச ரூபாய் வீடு இதுதாங்க. எவ்வளோ இது வந்து அந்த எலிவேஷன் அங்கே காமிச்சேன் பாருங்க, அதே மாதிரி கொண்டு வருவோம் நாங்கள். 26 லட்ச ரூபாய்க்கு யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. இதை போட்டு முதல்ல போட்டு இடத்த வாங்கி யாரும் கட்ட மாட்டாங்க. இதுல என்ன லாபம் கிடைச்சிட போகுது அப்படின்னு இருந்தாலும் நம்மளுடைய கிளைண்ட்டுக்காண்டி நிறைய கட்ட போறோம். ஸோ இன்னும் 2 வீடு ஸ்டார்ட் பண்ண போறோம். இது ஆல்மோஸ்ட் புக் ஆகிற மாதிரி இருக்குது. இது பாருங்க. ஸோ ரெடி டு மூவ்ல ஹை பட்ஜெட், கொஞ்சம் ஹை பட்ஜெட் வீடு இருக்குது. 26 லட்ச ரூபாய் இப்போ நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன். நான் புள்ளி காம்பவுண்ட் வீடுகளுக்கு மத்தியில் இப்படி போனோம்னாக்கா இங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இது வந்து ரெட்ஹில்ஸ் கும்மனூர்ல வந்து சிப்காட் வர போகுதுன்னு சொன்னாங்க. ரிஜிஸ்டர் ஆபீஸ் எல்லாம் இருக்குது, அப்படி அதுக்கு வழி இருக்குது. 26 லட்சத்துக்கு 1 BHK வீடு, 500 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, பக்காவா ஆல்மோஸ்ட் ரெடி ஆக போகுது. இன்னும் ஒரு 10-15 நாள் உங்களுக்கு ரெடி ஆயிரும். இது பாருங்க வீடுகள்லாம் உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் வந்து நானும் உங்களை ஆப்புங்க.